இன்னைக்கு நம்ம நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்படி ஒரு திக்ரு இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு திக்ரை தான் பார்க்க போறோம். இந்த திக்ரை நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஆனா இந்த திக்ரை எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக சொல்லி கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட போது கூட உடனே சொல்லி கொடுக்கலையாமா. ஏன்னா இது அவ்வளோ பவர்ஃபுல்லானது, இதை ஓதி நீங்க உலக தேவையை கேட்கக்கூடாது, ஏன்னா அது கிடைச்சிரும், மறுமைக்கு தான் வந்து இதை வந்து கேட்கணும், ஏன்னா உலக விஷயத்துல எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், உடனே வந்து இதை யூஸ் பண்ணிடுவாங்களே, அப்படி இதை யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப அவசியத்துக்கு தான் யூஸ் பண்ணுங்கிறதுக்காக மறைச்சு வச்சிருந்தாங்களாமா. சுபஹானல்லாஹ், கேட்கவே ஆச்சரியமா இருக்கா இல்லையா? அந்த அளவுக்கு வந்து நபி அவர்கள் மறைத்து வைத்து ரகசியமாக கற்றுக் கொடுத்ததுதான் இந்த ஒரு திக்ரு. இதை ஓதி விட்டால் போதும், இதற்கு வந்து முற்றுப்புள்ளினே கிடையாது. எந்த விஷயத்தை நீங்க கேட்டாலும் சரி, அதை நீங்க விரைவில் பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லலாம். அதுலயும் வந்து இந்த நிகழ்வை முதல்ல சொல்லிட்டு திக்ரையும் நம்ம பார்க்கலாம். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுல இருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, அவர்கள் தொழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தொழுது முடிக்கிற வரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் கேட்கறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்துட்டு, அதாவது அல்லாஹு இந்த ஒரு விஷயத்தை கொண்டு கேட்டால் கொடுத்தே தீருவான், அவனுடைய இஸ்மே அகலம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, அது எனக்கு இப்ப வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிட்டாங்க, ஆனா நான் அதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், எனக்காக கற்றுக் கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல ஆயிஷாவே, அதை சொல்லும் போதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி சொன்னாங்கன்னா, இதை கொண்டு ஒரு மனிதன் எதை கேட்டாலும் அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதை கொண்டு நீங்க இந்த உலக தேவைகளை கேட்டால் அது உடனே நிறைவேறிடும், இது மறுமைக்காக கேட்பதுதான் சிறந்தது, அதனால மனிதர்களுக்கு எப்பயுமே உலக ஆசைகள் நிறைய இருக்கும், அதனால நான் சொல்லித் தரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கேட்ட உடனே வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அது நம்ம கேட்டோம் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் வந்து வாடி போயிட்டாங்க. நமக்கே யாராவது வந்து இருக்கு ஒரு பொருள் இருந்தாலும் உனக்கு கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டா நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிருக்குது அவங்களுக்கும். அப்ப ஆனாலும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க தொழுத இடத்துலயே உட்கார்ந்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தொழுகக்கூடிய இடத்துல உட்கார்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் பக்கத்தால இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த வீட்டுல பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் தொழுததுக்கு அப்புறம் தான் இதை பேசியிருக்காங்க. பேசி முடிச்சுன்னா அதுக்கப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் வந்து துவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்க தான் சொல்லேன்னு சொல்லிட்டு துவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாட்டாலும் சரி, அவங்க துவா செய்யும் போது ஏதோ ஒரு வார்த்தைகளை முணுமுணுக்கிறாங்க. அவங்க அந்த முணுமுணுக்கிறதை யார் பாக்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தாலேயே இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இப்ப எதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்களோ அதவே அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னா அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல கேக்குறாங்க, இதை யார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா, இது இப்பதானே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கற்றுக் கொடுக்கும் போது நீங்க அந்த விஷயத்தை முணுமுணுத்துட்டு இருந்தீங்க யா ரசூலுல்லாஹ், அதை நான் பக்கத்தால இருந்து கேட்டுட்டு இருந்தேன் யா ரசூலுல்லாஹ், அதனால நான் என்ன பண்றேன், அதை கேட்டதுனால வந்து இப்ப நானும் அந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அப்படின்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் போதெல்லாம் எப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லுவாங்க, திருப்பி வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வந்து உச்சரிப்பாங்க. அதை பக்கத்தால இருந்திருக்காங்க, அதனால வந்து அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வந்து முதல்ல சொல்லும் போது ஆர்வத்தோட கேட்டிருக்காங்க. எப்பயுமே பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லும் போது ஆர்வம் ஊட்டுவாங்க. உங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியுமா, அது எனக்கு இப்ப இறங்கி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப எல்லாரும் என்னன்னு கேட்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க. அதனால அந்த பழக்கத்துல அவங்க கேட்டிருக்காங்க. இருந்தாலும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லாட்டினாலும் அவர்கள் வந்து பக்கத்தால இருந்தனாலையும் அதை முணுமுணுத்தினாலையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சனால அப்பவே அதை என்ன பண்ணிட்டாங்க, ஓதி துவா செஞ்சுட்டாங்க. துவா செஞ்சதுக்கு பிறகு அந்த அறிவிப்பு பாத்தீங்கன்னா நமக்கு ஹதீஸ்லயும் வந்து துவாவா வந்துருச்சு. இப்ப அந்த விஷயம் நமக்கு தெரியறதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களா தான் இருக்காங்க. அந்த வார்த்தை தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹும்ம இன்னி அதுஉகல்லாஹ வ அதுஉக்கர் ரஹ்மான வ அதுஉக்கல் பர்ர ரஹீம வ அதுஉக்க பி அஸ்மா இக்கல் உஸ்னா குல்லிஹா மா அலிம்து மின்ஹா வ மாலம் அஹ்லம் அன் தக்ஃபிரலி வ தர்ஹமனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திக்ரு தான். இதனுடைய சிறப்பே வந்து இதை கொண்டு ஒரு மனிதன் எதை கேட்டாலும் கிடைத்துவிடும். அது உலக விஷயமா இருந்தாலும் சரி, மறுமை விஷயமாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறதா இதனுடைய சிறப்பே. இதனுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். அதை கொண்டுதானே நமக்கு இது இவ்வளவு இந்த திக்ரு ஏன் இதை வந்து அவ்வளவு சிறப்பாக்கி வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது, அல்லாஹுவை நம்ம எப்படி அழைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ், நான் உன்னை அல்லாஹ் என்று அழைக்கிறேன், மேலும் உன்னை ரஹ்மான் என்று அழைக்கிறேன், இன்னும் நல்லது செய்யக்கூடிய ரஹீமே என்று அழைக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். மூன்று விதமா அல்லாஹுவை அழைக்கிறோம். அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம். இது மூன்று எங்க இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மூன்றுமே ஒவ்வொரு சூறாவுடைய முதல் வரியிலுமே இருக்கும். பிஸ்மில்லா அப்படின்னு சொல்றோமா, அதுல அல்லாஹ் இருக்கும். அர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு முடிக்கிறோமா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அதுல மூணு இஸ்மும் சேர்ந்து வரும். அல்லாஹு அர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கக்கூடிய மூன்றும் சேர்ந்து வரும். அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பா இருந்தா மூன்றையும் அல்லாஹ் ஒன்னோடு ஒண்ணு ஒட்ட வச்சு அதை வந்து குர்ஆனுடைய எல்லா சூறாலையும் வச்சிருப்பானோ அந்த இஸ்மை தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க இவங்க ஓதி இருக்காங்க. இன்னும் வந்து சொல்றாங்க, மேலும் நான் அறிந்த அறியாத உன்னுடைய அனைத்து அழகிய திருநாமத்தை கொண்டு கேட்கிறேன் யா அல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரிஞ்ச தெரியாத திருநாமங்கள் நிறைய இருக்கு. உனக்கு எத்தனை இஸ்முகள் இருக்குதுன்னா 99 இஸ்முகள் அல்லாஹுக்கு இருக்குது. ஆனா அது தெரியாத இஸ்முகள் நமக்கு இருக்கு. அல்லாஹுக்கு எத்தனை இஸ்முகள் இருக்குன்னா 99 இஸ்முகள் நமக்கு தெரிஞ்சது இருக்கு. ஆனா தெரியாதது எத்தனையோ விஷயங்கள் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அதனாலதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து சில இடங்கள்ல வந்து சில சிறப்பு பெயர்களை அங்கங்க மட்டும் புதுசா சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமலும் சில இடங்கள்ல வந்து அல்லாஹுடைய மறைவான பேரை கொண்டு அழைக்கிறேன்லாம் வந்திருக்கும். அதை இவங்களும் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச தெரியாத அந்த மறைவான இஸ்முகளை கொண்டும் நான் அழைக்கிறேன், இன்னும் நீ என்னுடைய பாவத்தை மன்னித்து என் மீது அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்கிறோம். அல்லாஹுடைய அருள் தான் நம்ம என்ன துவா கேட்டாலும் அந்த துவாவை கபூல் செய்யக்கூடிய ஆயுதமாக இருக்கு. அதை தான் அவர்கள் கேட்டிருக்காங்க. அப்ப என்ன கேட்டிருக்காங்க? அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம் அப்படின்னு அழைத்து இன்னும் எல்லா திருநாமத்தை கொண்டு அழைக்கிறேன், என்னை மன்னித்து எனக்கு அருள் புரிவாயாக ரஹ்மானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க வந்து இந்த துவா வந்து எழுதி வச்சு நீங்க ஓதிக்கலாம். இப்ப நீங்க ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. பொதுவாகவே சொல்றேன், உங்களுக்கு துவாவே ஞாபகம் இல்லாட்டினாலும் சரி, அர்த்தம் இவ்வளவு விலாவரியமா சொல்றதே எதுக்கானா அந்த அர்த்தத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சொல்லி நீங்க தமிழ்ல கேளுங்க. தமிழ்லயே நீங்க கேட்கும்போது என்ன பண்ணலாம்? யா அல்லாஹ், நான் உன்னை அல்லாஹ் என்று அழைக்கிறேன், அர் ரஹ்மான் என்று அழைக்கிறேன், அர் ரஹீம் என்று அழைக்கிறேன், எல்லா திருநாமங்களை கொண்டும் அழைக்கிறேன், எனக்கு தெரிந்த தெரியாத மறைவான திருநாமங்களை கொண்டும் அழைக்கிறேன், என்னை மன்னித்து எனக்கு உன்னுடைய கிருபையை பொழிவாயாக, அருளை பொழிவாயாக அப்படின்னு நீங்க கேட்டுட்டு கூட தமிழ்ல துவா செய்யலாம். உண்மையாலுமே அரபியில ஓதுனா நன்மை இருக்கிறது மட்டும் இல்லாம நமக்கு தெரியாதப்ப நம்ம தமிழ்ல ஓதுனாலும் அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க வந்து இந்த மாதிரி அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள், துவா செய்யக்கூடிய வார்த்தைகள்லாம் நீங்க வந்து மனப்பாடமாகட்டினா தமிழை புரிந்து ஓதி வருவதே ரொம்ப சிறந்ததா இருக்கும். இதுக்கு பின்னாடி நீங்க எந்த உலக தேவையை கேட்டாலும் சரி, அதை அல்லாஹ் கொடுத்தே தீருவான். அதுலயும் நம்ம இப்போது பாத்தீங்கன்னா வியாழன் வெள்ளி நாட்களை அடைந்து விட்டோம். அதாவது வாரத்திலேயே வைத்து சிறந்த நாள். இந்த நாள் எந்த அமல்கள் செஞ்சாலுமே அது சிறப்பு. இந்த திக்ரு பாத்தீங்கன்னா எந்த நாள் வேணா ஓதலாம். ஆனாலும் சிறப்புக்குரிய நாள்ல ஓதும் போது இன்னும் சிறப்பா இருக்கும். ரொம்ப முக்கியமா இந்த மாதிரி நாட்கள்ல ஏதாவது ஒரு சிறந்த அமலை எடுத்து நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கே ஒரு திருப்தி இருக்கும். பரவாயில்ல, இந்த வாரம் வந்து நம்ம இப்படி ஒரு அமலை செஞ்சிருக்குமே, அது வந்து ஒரு புதுசா இருக்கு, அது நமக்கு ஏதாவது ஒரு பலனை தரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த திக்ரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வியாழன் வெள்ளி நாட்கள்ல நீங்க ஓதிவாங்க. அது இல்லாமலும் எல்லா நாளும் எல்லா நேரமும் ஓதக்கூடியதுதான் இது. ஒழு இருக்கணும், தொழுகை இருக்கணும்லாம் கிடையாது. நீங்க சும்மா ஓதி கூட அல்லாஹ்விடத்துல நீங்க துவா செய்து கொள்ளலாம். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். தொடர்ந்து பார்த்து.